ورحمة الله وبركاته نحمد الله العظيم نصلي ونسلم على الرسول الكريم أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وعاشروهن بالمعروف صدق الله العظيم وقال رسول الله صلى الله عليه وسلم ايما امراه سالت زوجها تلاقها في غير بائس حرام عليها ارائحه الجنه صدق رسول الله صلى الله عليه وسلم الا تقبلون الله جل شانه وتعالى وقوله كَيْفُ ارمين محمد رسول الله அவர்களின் மீதும் நர்பாகியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும் குறிப்பாக பாக்கியம் பொருந்திய ஜும்மா நாளில் நம் அறைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹூரின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக ஆமிர் அல்லாஹல்ல திருப்புர்ஹானின் அத்தியாயத்திலே அல்லாவை படிச்சுல்கிறான் மனிதர்களே எல்லாம் ஒரு ஆண் பெண்ணிலிருந்து நாம் படைத்தோம் ஒரு ஆண் பெண்ணிலிருந்து படைத்து உங்களை பல்வேறு கோத்திரங்களாக பரஸ்பர அறிமுகத்திற்காக நாம் ஆக்கி வைத்திருக்கிறோம் என்று சொல்லுகிறான் ஆதமுடைய எல்லாம் இறைவன் ஒரு ஒரு குலமாய் கோத்திரமாய் குடும்ப அமைப்பாய் ஒன்று சேர்ந்து அல்லாஹ் வாழ செய்திருக்கிறார் குடும்ப அமைப்பு என்பது ரொம்ப முக்கியமானது இஸ்லாம் குடும்ப அமைப்பை வலியுறுத்தக்கூடிய மார்க்கம் தனி மனிதர்களாக இருக்காமல் அவன் ஏதேனும் ஒரு தொகுப்புடன் சேர்ந்து வாழ வேண்டும் குடும்பத்தோடு இணைந்து அவன் கோத்திரத்தோடு இணைந்து அவன் சமூக கட்டமைப்போடு சேர்ந்து அப்படித்தான் வாழ வேண்டும் என்று மார்க்கம் விரும்புகிறது இஸ்லாம் குடும்ப அமைப்பை வலியுறுத்துகிற மார்க்கம் குடும்பம் இல்லாமல் தனியாக ஒரு ஆண் அல்லது ஒரு தனியாக ஒரு பெண் குடும்ப அமைப்போடு சேராமல் இருப்பது இஸ்லாம் விரும்பவில்லை குடும்ப அமைப்பை சார்ந்த மார்க்கம் இது ஃபேமிலி என்று சொல்லுவார்கள் அமைப்பு வலியுறுத்தப்படவில்லை திருமணம் செய்யாமல் இருப்பது கூட நல்லது என்று கருதுகிற மதங்கள் உண்டு இன்னும் ஒருபடி மேலே சொன்னால் திருமணம் செய்யாமல் இருந்தால் அதை அதிபயங்கரமான பக்தி என்று பார்ப்பதும் சில மதங்கள் உண்டு இஸ்லாத்தில் இந்த பார்வையும் இந்த கண்ணோட்டமும் தவறானது குடும்ப அமைப்போடு சேர்த்ததால் ஒருவன் இருக்க வேண்டும் குடும்ப அமைப்பை வலியுறுத்துகிற மார்க்கம் இஸ்லாம் இஸ்லாத்தில் துறவரத்திற்கு அனுமதி இல்லை இஸ்லாத்தில் சன்னியாசத்திற்கு அனுமதி இல்லை நான் தனியாக வாழ்ந்து விடுவேன் எனக்கு மனைவியும் வேண்டாம் மக்களுக்கும் மக்களும் வேண்டாம் ஃப்ரீயாக இருப்பேன் சுதந்திரமாக வாழ்வேன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய இந்த கருத்தியல் இஸ்லாத்திற்கு நேர் முரணான முதன் முதலாக இறைவன் மனிதனை ஆணையும் பெண்ணையும் படைத்த போதே அவனே ஜோடி சேர்த்து விட்டான் அல்லாஹாக சேர்த்து வைத்தான் வேறு வார்த்தையில் சொல்லுவதென்றால் இறைவன் முதலில் படைத்தது கணவன் மனைவியைத்தான் பிள்ளைகளெல்லாம் பிறந்தவதற்கு பிறகுதான் ஆதம் தந்தையாகிறார் முதலில் ஆதம் கணவர் தான் பிள்ளைகளெல்லாம் பிறந்த பிறகுதான் ஹவ்வா தாயாகிறார் அதுவரை ஹவ்வா மனைவிதான் எனவே முதலில் இறைவன் படைத்தது கணவன் மனைவி என்கிற உறவு என்று சொன்னால் அது மிக இல்லை கணவன் மனைவியாக உருவாக்கியவன் இனப்பெருக்கத்திற்கும் வம்ச விருத்திக்கும் இறைவன் வழிவகுக்கிறான் அதற்கு பிறகு ஆதம் தந்தையாகிறார் அதற்கு பிறகு ஹவ்வா தாயாகிறார் முதன் முதலாக இவர்கள் இருவரும் கணவன் மனைவி என்கிற உறவோடுதான் பந்தப்படுகிறார்கள் இப்படி ஒரு பந்தத்தை ஏற்பாடு செய்து வைத்தவன் பிரபுல் எனவே குடும்ப அமைப்பு என்பது இறைவன் கற்றுத்தந்தது ஒரு சமூகம் சீர் வேண்டுமானால் குடும்பம் சீர் வேண்டும் நம்ம நிறைய பேசுகிறோம் சமூகம் மாற வேண்டும் சமூகம் முன்னேற வேண்டும் சமூக மாற்றம் வேண்டும் இந்த மாற்றம் எல்லாம் வரும் தெரியுமா பல குடும்பங்கள் சேர்ந்ததற்கு பெயர்தான் ஒரு சமூகம் ஒரு குடும்ப கட்டமைப்பு சரியாக இருக்குமானால் அங்கிருக்கிற கணவன் மனைவி குழந்தைகள் பெற்றோர் பெரியோர் மாமனார் மாமியார் என்றெல்லாம் இருக்கிற இந்த உறவு முறைகளை கொண்ட ஒரு கூட்டு குடும்பம் அல்லது ஒரு குடும்ப கட்டமைப்பு சரியாக ஆனால் சமூகம் தானாக சரியா சமூகம் என்பது என்ன குடும்ப அமைப்புகளின் தொகுப்பிற்கு பெயர் சமூகம் எனவே குடும்பத்தோடு தான் வாழ வேண்டும் குடும்ப அமைப்பை இஸ்லாம் விரும்புகிறது வலியுறுத்துகிறது குடும்பம் இல்லாமல் வாழுவதை அவலமாய் கருதுகிறது கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் அப்படி ஒரு பந்தத்தை ஒரு தொடர்பை ஒரு பிரியத்தை காலமெல்லாம் ஏற்படுத்தி வைத்திருப்பவன் இறைவன் தினந்தோறும் சண்டைகள் வந்தாலும் நூற்று கணக்கில் பிணக்குகள் வந்தாலும் ஆயிரக்கணக்கில் கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் கணவன் மனைவியாய் பல்லாண்டு காலங்கள் நீடிக்கிற ஒரு உறவு இருக்கிறது அல்லவா அந்த குடும்ப உறவு செய்தது வருகிறது அவர்களின் உள்ளங்களை அல்லாஹ் இணைத்தான் நபியை பார்த்து சொல்லுகிறான் லவ் அன்பகத மாフィル அர்தில் ஜமீஅ நீங்கள் பூமியில இருக்கிற எல்லா காசு பணங்களையும் நீங்கள் செலவழித்தாலும் மால்தபைன குலூபஹ நீங்கள் உள்ளங்களை இணைக்க முடியாது உள்ளங்களை இணைக்க முடியாது வலகின் அல்லாஹு அனஃப பைலஹும் அல்லாஹ் தான் இணைத்தான் காசு பணங்களை கொடுத்து ரெண்டு மனசு இணையாது இணையும் குடும்பமும் ஒன்றாய் அமர்ந்து சாப்பிடும் ரெண்டு குடும்பமும் ஒன்றாய் நிக்காக செய்யும் ரெண்டு குடும்பமும் ஒன்றாய் கைகோர்த்து விடும் ரிஜிஸ்டரில் பதிவு செய்யும் ஒரு மண்டபத்தில் ஒன்று கூடும் எல்லாம் நடக்கும் உள்ளம் இணைய வேண்டும் ரெண்டு உள்ளத்தினுடைய இணைபிருக்கிறதல்லவா தலிஃல் குலூப் இது ரப்ப العالمينுடைய ஏப்பாடு லவ அன்ஃபக்த மஃபில் அர்தி ஜமீஅன் உள்ள எல்லாவற்றையும் நீங்கள் செலவழித்தாலும் மா அன்ஃபத்த பையன குலூபியிம் உள்ளங்களை நபியே நீங்கள் இணைக்க முடியாது வலகின் அல்லாஹு அன்ஃப பையனஹும் தான் உள்ளங்களை இணைக்கிறான் அப்படி உள்ளன்களை இணைத்து ஒரு குடும்ப அமைப்பை ஏற்பாடு செய்து குழந்தைகள் பெற்று பேரன் பேத்திகளை பெற்று காலமெல்லாம் கணவன் மனைவியாய் தந்தையாய் தாயாய் மகனாய் மகளாய் இப்படியெல்லாம் உறவு முறைகளை கொண்டிருக்கிற ஒரு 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 கட்டமைப்பு இஸ்லாம் விரும்புகிறது அதை வலியுறுத்துகிறது எந்த அளவிற்கு தன் ஆசையை இச்சையை தீர்த்து கொள்ளுவதற்கு மனைவியோடு ஒருவன் கூடினாலும் அதற்கு நன்மை உண்டு என்கிறார்கள் நாயகன் கேட்டே விட்டார் பலகுவா திரும் அல்லாவின் தூதரை எங்களில் ஒருவர் அவருடைய சகுவத்தை அவருடைய மனோ இச்சையை உணர்ச்சியை தீர்த்து கொள்ளுவதற்கு மனைவியோடு கூடுகிறார் இதற்கெல்லாமா நன்மை உண்டு இதற்கெல்லாம் தவாபும் உண்டு என்று ஒருவர் கேட்கிறார் பருவ செல்லாசம் சொன்னார்கள் அதே செயலை நீ மனைவி அல்லாமல் தவறாக வேறு யாரிடத்தில் ஆபதி செய்தால் தண்டனை உண்டா இல்லையா என்றார்கள் ஆம் அது குற்றம்தான் அதற்கு தண்டனை உண்டு அப்படியானால் சரியான இடத்தில் அதில் ஈடுபடுகிற போது நன்மை உண்டு என்று சொன்னார்கள் நாயகம் செல்லாது செல்லும் ஓஃபி பூத்வடையாகிக்கும் சதஹா உங்களில் உங்களில் ஒருவர் மனைவியோடு கூடுகிற தாம்பத்தியத்திற்கு கூட ரகுநாளவியனிடம் தவா இருக்கிறது எனவே இஸ்லாம் குடும்ப அமைப்பை சார்ந்து செயல்படுகிற குடும்ப அமைப்பாகவே பயணிக்க விரும்புகிற குடும்ப கட்டமைப்போடுதான் ஒரு சமூகத்தினுடைய முன்னேற்றம் சாத்தியப்படும் என்பதில் மிக உறுதியாக கருத்தியலை வைத்திருக்கிறது இஸ்லாம் அதனால் தான் பல்வேறு விதமான குற்றங்களில் இருந்து கட்டுப்பாடுகளை கொண்டு வருவது திருமணம் நம்முடைய வட்டார வழக்கில் திருமணத்தை கால் கட்டு என்று சொல்வார்கள் அவனுக்கு ஒரு கால் கட்டு போட்டுவிடணும் என்பார்கள் கால் கட்டு என்பதோ கால் விலங்கு என்பதோ விலங்கு என்பதோ என்ன காரணம் கண்டபடி இனிமேல் அவனால் சுற்ற முடியாது கண்ட நேரத்திற்கு அவனால் வர முடியாது நினைத்தவனோடு அல்லது நினைத்தவனோடு அவன் சுற்ற முடியாது வீட்டிற்கு பதில் சொல்லாமல் உத்தரவு இல்லாமல் அனுமதிக்கப்படாமல் அல்லது முன் தகவல் தெரிவிக்காமல் இவன் எங்கும் போக முடியாது வர முடியாது ஒரு பெண்ணாயினும் ஆணாயினும் ஒரு கால் கட்டு என்பது சமூகத்தின் குற்றங்களிலே இருந்து ஒரு மனிதனை காப்பாற்றுவதற்கு ரப்பு ஏற்பாடு செய்த ஒரு அமைப்பிற்கு பெயர்தான் குடும்ப அமைப்பு இந்த குடும்ப அமைப்பை ஏற்றுக்கொள்ளுகிற வலியுறுத்துகிற இஸ்லாம் இதற்கு முரணாய் மாற்றமாய் இருக்கிற எல்லாவற்றையும் கண்டிக்கிறது சல்லாஹ் செல்லும் காரத்திலும் அதற்கு முன்பும் பின்பும் பல்வேறு இடங்களில் மூதா என்ற ஒரு திருமணம் இருந்தது என்ன குறிப்பிட்ட காலத்திற்கு ஒரு பெண்ணோடு ஒப்பந்தம் செய்து கொண்டு சுகம் அனுபவித்துக் கொள்ளுதல் காலக்கெடு முடிந்ததற்கு பிறகு அவளை களர்ச்சி விடுதல் இதற்கு மூதா என்று பெயர் நல்லா சொல்றதுன்னா இன்னைக்கு இருக்கிற இந்த உலகில் டேட்டிங் கலாச்சாரம் என்று சொல்லுகிறார்கள் லிவிங் டுகெதர் என்று சொல்லுகிறார்கள் எந்த திருமணமும் அமைப்பும் நிக்காகவும் ரிஜிஸ்டரும் இல்லாமல் தானாக ஒரு பெண் தானாக ஒரு பெண் அவர்களாக சேர்ந்து வாடுகிற இந்த அமைப்பை கெட்டுவதர் என்றெல்லாம் சொல்லுகிறோம் அல்லவா இதற்கு மறு பெயர் தான் பண்டைய காலங்களில் முத்தா என்று பெயர் யாராவது ஒரு பெண்ணை பிடித்து ஒரு வாரத்திற்கு நானும் நீயும் உறவில் இருப்போம் ஒரு வாரத்திற்கு பின் நீ யாரோ நான் யாரோ பிரிந்து விடுவோம் அதற்கு உனக்கு இவ்வளவு தொகை ஒரு காலக்கெடுவை நிர்ணயித்து அதை திருமணம் என்றும் சொல்லி வந்தார்கள் கால நேரம் நிர்ணயிக்கப்பட்ட திருமணம் மூணு நாளைக்கு மனைவி ஒரு மாசத்திற்கு மனைவி ஒரு வாரத்திற்கும் மனைவி அதற்கு ஒரு குறிப்பிட்ட தொகர் தொகை குடித்த கொடுத்து அது முடிந்து போய்விடும் என்கிற இந்த தாந்தோன் இந்த திருமணத்தை விளக்கி வைக்கிறது இஸ்லாம் மூத்தா கூடாது காலக்கெடு உள்ள திருமணம் கூடாது திருமணம் செய்துவிட்டால் கடைசி வரை பயணப்பட வேண்டும் ஒன்று கருத்து வேறுபாடு முற்றி போய் விவாகரத்திற்கு வரட்டும் அல்லது கணவனுக்கோ மனைவிக்கோ ஒபாத்து வரட்டும் இந்த ரெண்டில் ஒன்று நடக்காத வரைக்கும் ஒரு கணவன் மனைவி பிரிந்து விடுவதற்கு சாத்தியம் இல்லை என்று சொல்லி திருமண அமைப்புக்குள்ளே ஆயிரம் ஆயிரம் முட்கூறுகளை வைத்து ஆயிரம் ஆயிரம் நன்மைகளை வைத்து இறைவன் குடும்ப அமைப்பை உருவாக்கி தந்திருக்கிறார் எனவேதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ரொம்ப வேகமாக கல்லூரி மாணவிகளிடம் அல்லது முப்பது நாற்பது வயதிற்கு உட்பட்டவர்களிடம் மிக வேகமாக பரவி வருகிற இந்த டேட்டிங் கலாச்சாரம் லிவிங் டுகெதர் கலாச்சாரம் ஆபத்தானது அவர்களின் வீடுகளுக்கல்ல ஒட்டுமொத்த மனித சமூகத்திற்கு ஆபத்து யாரு வேண்டுமானாலும் யாரோடு வேண்டுமானாலும் எந்த விதமான நிபந்தனைகள் இல்லாமல் நியமன ஒழுங்குகள் இல்லாமல் சேர்ந்து கொள்ளலாம் என்பது சமூகத்தின் ஒழுங்குக்கு கட்டமைப்புக்கு ஒழுங்கான அமைப்பிற்கு நிச்சயமாக பாதிப்பை அதை ஏற்படுத்திவிடும் எனவே குடும்ப அமைப்பு மீண்டும் மீண்டும் வலியுறுத்தப்பட வேண்டும் ஆ இந்த மே மாசம் பதினஞ்சாம் தேதி சர்வதேச குடும்ப தினம் என்று இன்டர்நேஷனல் ஃபேமிலி டே கொண்டாடுகிறார்கள் ஆனால் உண்மை உலக அளவில் யோசித்தால் மேற்கத்திய கலாச்சாரம் மிக கெட்டு கெட்டுப்போனதற்கு ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா குடும்ப அமைப்பு அந்த நாடுகளில் சிதைந்து போய்விட்டார் ஒரு லேடி டாக்டர் சொல்லி ஒருத்தர் அவர் வந்து கலாச்சார ரீதியாக ஐரோப்பிய நாடுகள் போனதற்கான காரணம் என்னன்னு சொல்லி தன்னுடைய ஆய்வு கட்டுரை பிஹெச்டி திசிஸ்ல அந்த சப்ஜெக்டை எடுத்து அவர்கள் ஆய்வு செய்து அறிக்கை தருகிற போது ஃபைனலாக அவர்கள் சொல்லுகிற ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா எங்களினுடைய நாடுகளில் எல்லாம் கலாச்சாரமும் பண்பாடும் மிக மோசமாக சிதைந்து போவதற்கு காரணம் எங்களினுடைய குடும்ப அமைப்பு கெட்டுப்போய்விட்டது குடும்ப அமைப்பு சரியாக இருக்கிற வரைதான் சமூகம் சரியாக இருக்க முடியும் ஒரு குடும்பத்தினுடைய ஒழுங்கிலிருந்து தொடங்குவதுதான் சமூகத்தினுடைய ஒழுங்குகள் மேற்கத்திய நாடுகளில் ஒரு மகன் ஒரு மகன் எங்கு வேண்டுமானாலும் போவான் எப்போது வேண்டுமானாலும் வருவான் எவளோடு வேண்டுமானாலும் அவன் ஊர் சுற்றுவான் பெற்றோரால் கூட கேட்க முடியாது அங்கிருக்கிற ஒரு பெண் அவள் பாய் ஃப்ரெண்டாக அல்லது லிவிங் டுவதாக யாரோடு வேண்டுமானாலும் அவள் வாழ்வாள் பழகுவாள் தன் எல்லாவற்றையும் பரிமாறுவாள் அவளை நீ ஏன் இப்படி செய்கிறாய் என்று பெற்றோர் உட்பட அந்த குடும்ப அமைப்பு கேட்கும் சூழ்நிலையில் இல்லை பெற்றோரும் அப்படி பிள்ளைகளும் அப்படி விளைவை இன்றைக்கு ஆய்வுகள் சொல்லுகிறது சிங்கிள் பேரண்ட் பேரண்ட் என்பது நிறைய உருவாகிவிட்டது குழந்தைகளுக்கு தகப்பன் தெரியாத தாய் மட்டுமே தெரியும் இந்த குழந்தைகள் நிறைய பெருகிவிட்டார்கள் ஐரோப்பிய நாடுகளின் ஆபத்துகளில் மிகப்பெரிய ஆபத்து இது கேள்விப்பட்டிருக்கலாம் சமீபத்திலே வெளிவந்து அமெரிக்காவின் அதிர்வலைகளை ஏற்படுத்திய புத்தகங்கள்ல ஒண்ணுலெஸ் அமெரிக்கா அப்படிங்கிற புத்தகம் ஆங்கில புத்தகம் அதற்கு தடை கோரி நீதி நீதிமன்றங்களுக்கெல்லாம் போனார்கள் அவர் யதார்த்தத்தை அந்த ஆசிரியர் சொல்லுகிறார் ஃபாதர்லெஸ் அமெரிக்கானா எங்கள் நாட்டில் ஏராளமான பேருக்கு தந்தை யார் என்று தெரியாது எங்கள் நாட்டை பிடித்திருக்கிற மிகப்பெரிய பாதிப்பு முசீபத்து இது காரணம் என்ன குடும்ப அமைப்பு சரியாக இல்லை குடும்ப அமைப்புக்குள்ளே ஒரு சமூகத்தில் இருக்கிற எல்லாம் உள்ளே வருகிற போதுதான் குடும்ப அமைப்பு மட்டுமல்ல சமூகமும் சரியாக ஆகும் அதனால் தான் பெருமானார் செல்லம் அலி செல்லம் குடும்ப அமைப்பை அழகாக கட்டமைக்கிற வழியில் முதல் வழி என்ன தெரியுமா மனப்பெண் தேர்வும் மன மகன் தேர்வும் இந்த ரெண்டு நேரத்திலும் மார்க்கத்தை மையப்படுத்தி தேடுங்கள் காசுபணம் மட்டும் வேண்டாம் அந்தஸ்து மட்டும் வேண்டாம் பதவி பட்டங்கள் மட்டும் வேண்டாம் பாரம்பரிய பெருமை மட்டும் வேண்டாம் அழகு மட்டும் வேண்டாம் கல்வி மட்டும் வேண்டாம் இதையெல்லாம் தாண்டி மார்க்க நெறியில் அவர்கள் சரியாக இருந்தால் அந்த ஓகே ஓகே அந்த பொண்ணு காரணம் குடும்ப அமைப்பு மார்க்கத்தில் கட்டமைக்க வேண்டும் நீ மார்க்கத்தில் மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை நீ தேர்ந்தெடுத்துக்கொள் இதாக இறைக்கும் மண் எந்த மாப்பிள்ளையினுடைய குணமும் தீனும் உங்களுக்கு பிடித்திருக்கிறதோ அவர்களுக்கு திருமணம் செய்து மாப்பிள்ளை தேர்வு பெண் தேர்வு அதாவது கணவன் மனைவி என்கிற இதழ் மார்க்கம் உள்ளவர்களாக இணைகிற போது அந்த குடும்பத்தில் அடுத்தடுத்து வாழ்வாங்கு வாழுகிற வருங்கால தலைமுறையும் செழிப்பாக இருக்கும் என்கிற அடிப்படையில் பெருமனார் செல்லி செல்லம் சொல்லுகிறார் குடும்ப அமைப்பு ரொம்ப முக்கியமானது ஒட்டுமொத்த மனித சமூகத்திற்கு முதன் முதலாக பெரும நார் சல்லா அவர்களுக்கு வகிவர துவங்கிய நாட்களிலேயே அல்லாஹ் ஆரம்ப கட்டத்திலேயே சொன்னான் நாயகமே நீங்கள் உங்கள் குடும்பத்தை முதலில் தொழுவதற்கு உத்தரவிடுங்கள் ஊருக்கு சொல்வது பிறகு நாட்டு மக்களை தொழ வைப்பது பிறகு முதலில் குடும்பத்தை தொலை சொல்லுங்கள் அதிலே ஸ்திரமாக பொறுமையாக அதிலே இருங்கள் அல்லாஹுவுக்கு வந்த ஆயு குரானின் நெடுகிடும் பெற்றோரை தேட வேண்டும் என்று மக்களை பார்த்து சொல்லுகிறான் அல்லவா இதுவெல்லாம் குடும்ப அமைப்பின் ஒரு அங்கம் இன்றைக்கு வாழுகிற குடும்ப அமைப்பிலே உள்ளவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் பெற்றோர்களும் பெரியோர்களும் எந்த வீட்டில் இருப்பார்களோ அந்த வீடு பாக்கியமானது அந்த வீடு அண்ணாகவே அருள் கூறியது அந்த வீடு மாணவர்களால் ஆசீர்வதிக்கப்பட்டது மதிக்கப்பட வேண்டும் பேணப்பட வேண்டும் பணிவிடை செய்யப்பட வேண்டும் அவர்களின் மனம் கோணாமல் பார்த்து கொள்ள வேண்டும் இன்றைக்கு தேவை அப்படிப்பட்ட குடும்பங்கள் இதுவெல்லாம் ஒரு குடும்ப தான் சாத்தியம் ஒரு நல்ல வீடு பிள்ளைகள் ஒழுங்கான சூழலில் வளருதல் அங்கிருக்கிற பெரியவர்கள் நம் எல்லோரையும் கட்டுப்பாட்டிலும் கண்காணிப்பிலும் வைத்திருத்தல் நல்ல விருந்தாளிகள் எல்லாம் வீட்டிலே வந்து கை நினைத்து விட்டு அவர்கள் சாப்பிட்டு செல்லுதல் இதுவெல்லாம் ஒரு குடும்பத்தினுடைய குடும்ப அமைப்பினுடைய நேர்த்தியான ஒழுங்கு இன்றைக்கு வருத்தம் என்னவென்றால் நிறைய குடும்ப அமைப்பில் குளறுபடிகள் எக்கச்சக்கமான தலாக்குகள் என்கிற மன விளக்குகள் காரணங்களை நிறைய தேடி போனாலும் ஒன்று மட்டும் தெரிகிறது நம்மால தனியா வாழ முடியும் ஏன் இந்த குடும்ப இருக்கலாம் நமக்கு சம்பளம் வருகிறது நாம நம்முடைய காலில் நிற்கலாம் என்று ஒரு தவறான புத்தியும் புரிதலும் வளரும் சமூகத்தில் இன்றைக்கு ஏற்பட்டுவிட்டது வருத்தமானது ஆபத்திற்குரியது சொல்ல போனால் இந்த சிந்தனை ஆபத்தமானது சம்பளம் இருக்கிறது என்பதற்காக தனியாக நான் என்னுடைய சொந்த காலிலே நான் நிற்பேன் என்கிற பிடிவாதம் குடும்ப அமைப்பை புறக்கணிக்கிற இந்த போங்கு நல்லதல்ல நிறைய தலாக்குகள் தனியாக வாழுகிறார்கள் வயசு என்னன்னா முப்பதுக்கு கீழ் தனியாக நிறைய பெண்கள் வாழுகிறார்கள் வயசு என்னன்னா பிரிந்து விட்டோம் நாங்கள் தனியாக வாழுகிறோம் வயசு என்னன்னா முப்பதுக்கு கீழ் ஆபத்தான ஒரு சமூகத்திற்கான அறிகுறிது முதல்ல குடும்பத்தின் சின்ன சின்ன ரகசியத்தை கூட வெளியில சொல்லுவதை நிறுத்தாதவரை குடும்ப அமைப்பு சரிப்படாது சின்னதா ஏதாவது ஆனாலும் அண்ணனிடம் தம்பியிடம் அக்காவிடம் பக்கத்து வீட்டுக்காரனிடம் போனில தனக்கு தெரிந்தவரிடம் எல்லாவற்றிலையும் ஒரு சின்ன பிரச்சனையை ஒரு வீட்டின் பிரச்சனையை கணவனோடு ஏற்பட்ட மோதலை முரணை எல்லாத்துலேயும் சொல்றது மிகப்பெரிய விரிசலை உண்டாக்குவதற்கான காரணம் இது கணவனானாலும் மனைவியானாலும் தங்களின் குடும்பத்தில் ஏற்படுகிற பிணக்கு மற்றும் சண்டையின் ரகசியத்தை அடுத்தவர்களிடம் கொண்டு போகாத வரைக்கும் உங்கள் குடும்பம் ஜெயிக்கிறதுன்னு பொருள் அந்த குடும்பம் வெற்றி பெற்றுவிடும் சின்னதானாலும் கொண்டு போய் கொட்டிருக்க இதற்கு பின்னணியில நிறைய பேச வேண்டும் குறிப்பாக இன்றைக்கு வந்திருக்கிற மொபைல்களும் ஆன்லைன்களும் இதற்கான காரணம் ஒரு நேரத்துல அவங்க அம்மாவை அந்த வீட்டுக்குள்ள மருமக ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை தான் அவங்க அம்மாவை சந்திக்கும் அப்ப ஆறு மாசத்துல நடந்தது பூரா ரொம்ப சுருக்கமா தான் சொல்ல முடியும் ஒரு ரெண்டு மூணு ஏதாவது மேஜரா நடந்த இஷ்யூஸை மட்டும் அவங்க அம்மாட்ட இப்படி நடந்துச்சுன்னு சொல்லும் நான் இன்றைக்கு மொபைலை கையில வைத்து கொண்டிருக்கிற வீட்டினுடைய மருமகள் பிரச்சனை நடந்த அஞ்சாவது நிமிஷம் மெசேஜ் போட்டுருது அடுத்த நிமிஷம் அண்ணனுக்கு தம்பிக்கு அக்காவுக்கு பக்கத்து வீட்டுக்கு எல்லாம் குரூப்புகள் வரைக்கும் வந்து முடிச்சிருந்தா இவர்கள் பிறகு பெரிய கேள்வியாக கணவனானாலும் வீட்டுச் சுவருக்குள்ளே வைக்கிறவரை தான் நீங்கள் தொடர்ந்து குடும்ப அமைப்பில வாழ முடியும் போய் சொல்லக்கூடாது சொல்லுவது என்று முடிவெடுத்து வந்தால் அது எந்த இடம் விசாரித்து தீர்ப்பு சொல்லுகிற பஞ்சாயத்துகள் அல்லது இருதரப்பிலும் உள்ளவர்கள் இணைந்து பேச்சுவார்த்தை நடத்துகிற இடம் அல்லது காசி இடம் நீதிபதியிடம் இப்படிப்பட்ட இடங்களில் தான் வீட்டு பிரச்சனையை வாய் திறக்க வேண்டுமே தவிர டெய்லியும் பக்கத்தில் வீட்டில் இருக்கிறவங்க இந்த பக்கம் இருக்கிறவங்க எதிரில் இருக்கிறவங்க வீட்டுக்கு வர்றவங்க போறவங்க எல்லாத்திடையும் கணவனை பற்றி அல்லது மனைவியை பற்றி பேசிக் கொண்டிருக்கிற போது அந்த குடும்பம் இந்த குடும்ப அமைப்பில் தொடர முடியாது செலவிடத்திலே என் தான் நான் சேர்ந்து வாழ்வேன் என்று பிடிவாதமாக பேசிய ஒரு பெண்ணின் வரலாறு புறானில இருக்கிறது அந்த பெண்ணிற்கு பெயர் திருபுராடைய இருபத்தி எட்டாவது ஜிசுவனுடைய ஆரம்ப பக்கம் ஒரு பக்கம் அந்த பெண்ணா என்ன தெரியுமா என் மட்டும் மட்டும்தான் வாழுவேன் நீங்க வந்து மார்க்க சட்டப்படி பிரிஞ்சிட்டோன்னு சொல்றீங்க பிரியறத நான் ஏத்துக்கல நான் அல்லாட்ட போராடுவேன் மன்றாடுவேன் நாங்கள் சேர வேண்டும் தவறுதலாக கோபத்தில் என்னுடைய தகப்ப என்னுடைய கணவர் தகாத சில வார்த்தைகளை பேசி இருக்கலாம் நான் அவரோடு தான் வாழ்வேன் அவரோடு பிள்ளைகள் பெற்றிருக்கிறேன் கணவரின் மீது கடைசி வரை பிடிவாதமாக இருக்கிற அந்த பெண் ரசூட்ட வரும்போது ரசூலா இல்லை ஐசா அம்மா கேட்டாங்க என்ன விஷயமா வந்திருக்கீங்க இல்ல நான் ரசூழலாட்ட பேசுகிறேன் அபுபக்கர் உமரதி அல்லாஹு அல்கவை எல்லாம் இரண்டாம் கட்ட தலைவர்களை எல்லாம் சந்திச்சாங்க ஒன்னும் பேசல நான் ரசூல்லாட்டு பேசுகிறேன் முதல்ல குடும்ப பிரச்சனையை சொல்ல வேண்டிய இடத்தில் மட்டும் தான் வாய் திறக்க வேண்டும் எல்லாம் விசாரிப்பவர்களிடமெல்லாம் சொல்லுவதில் என்ன ஆனது இன்றைக்கு இந்த குடும்ப நிலவரங்கள் அதற்கு மேல் தொடர்ந்து வாழ முடியாதபடி போய்விட்டது பிரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுனால தான் உலகத்திலேயே ஹலால்களில் மிக மோசமான அல்லாவிற்கு கோபமான ஒன்று தலாக் என்கிறது மார்க்கம் யாராவது ஒரு பெண் காரணம் இல்லாமல் தன் கணவனிடத்தில் தலாக்கை கேட்டு பெற்றால் வேண்டி அவள் கேட்டுக்கொண்டால் சொர்க்கத்தின் வாசனை கூட அவள் மீது ஹராம் ஹராம்லா செல்லும் சொன்னார்கள் சொர்க்கத்தினுடைய வாசனை கூட அவள் மீது ஹராம் ஆகிவிடும் உண்மையில் தாய் தகப்பன் இறக்கிற போது பிள்ளைகள் எத்தீமாக போலவே இவர்கள் தலாக்காகிற போதும் எத்தீமாகிறார்கள் உண்மையாகவே யத்தீமாகிறார்கள் தகப்பன் இல்லாத அந்த குழந்தைகள் அந்த தகப்பனின் இன்சியலை சுமந்து கொண்டு உயிரோடு இருந்து கொண்டும் கூட உறவில்லாமல் வாழுகிற அந்த வாழ்க்கையை விட கொடூரம் வேறு ஏதேனும் உண்டா அல்லது தலாக்கு விடப்பட்டதற்கு பிறகு ஒரு பாரமாக அவள் புகுந்த வீட்டுக்கு போகிறாளே பார்வைகளும் கேள்விகளும் நக்கலாய் கிண்டலாய் ஒவ்வொரு நாளும் அவளை வாட்டி விட பேசாமல் ஒரு குடும்ப அமைப்பில் வாழ்ந்து விட்டு போகலாமே அன்பிற்குரியவர்களே இஸ்லாம் குடும்ப அமைப்பை சார்ந்த மார்க்கம் குடும்பத்தை வலியுறுத்துகிற மார்க்கம் தெரியாமல் அது கல்யாணமே செய்யாமல் வாடுவதை எதிர்க்கிற மார்க்கம் எனவே குடும்பங்கள் வனம் பெற வேண்டும் சீர் பெற வேண்டும் மார்க்க அடிப்படையில் குடும்பங்கள் கட்டமைக்கப்பட வேண்டும் நம்முடைய குடும்பங்களில் இது போன்ற பிரிவுகளும் பிரிவினைகளும் சர்ச்சைக்குரிய கருத்துக்களும் இல்லாமல் அமைதியோடும் ஒற்றுமையோடும் மன மகிழ்வோடும் மிக்க குடும்பங்களாய் நல்லா நம்முடைய குடும்பங்களை ஆக்கி வருவாராக